அம்மா கண்ட நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலனே, அம்மா உருவை கொடியில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட பூமகனே, அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த.
இங்கே வருகை புரிந்திருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே, தேனி பாராளுமன்ற தொகுதியிலே அண்ணன் அவர்களுக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு மற்றும் இந்த கூட்டம் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம் அல்ல. வாக்களிக்க தவறிய மக்களுக்கும் இந்த கூட்டம் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை அண்ணன் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது அவருடைய கடமை உணர்ச்சியின் அடிப்படையிலே வந்தது. ஏனென்று சொன்னால், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட அண்ணனை முதன் முதலாக நீங்கள் தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள். அப்படிப்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களது செல்ல பிள்ளையாக 11 ஆண்டு காலம் அவர் பட்டி தொட்டி எல்லாம் பறந்து வந்து உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்தார்கள். எந்த கிராமங்களுக்கு சென்றாலும் அவரால் ஏதாவது ஒரு நன்மை செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக கண்டோம். அது அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம், சமுதாய ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது ஆன்மீக ரீதியாகவும் இருக்கலாம். எல்லா கிராமங்களுக்கும் ஏதாவது ஒரு நன்மையை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர் மீண்டும் நம்மளுக்கு பணிபுரிய வரமாட்டாரா என்றெல்லாம் நீங்கள் ஏங்கியதை நாங்கள் பார்த்தோம். அது கண்கூடாக தெரிந்த நேரம் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிலே முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களையும் இணைத்துக் கொண்டு நடத்திய தேனியிலே நடத்திய அந்த பிறந்த நாள் விழாவிலே நீங்கள் காட்டிய ஆர்ப்பாட்டமும் எழுச்சியும் பிரமிக்க வைத்தது. அதன் அடிப்படையிலே தான் தேனி பாராளுமன்றத்தில் இணைத்த நீங்கள் அத்தனை பேரும் அண்ணன் அவர்களை ஓட்டளிப்பதற்கு தயாராக இருந்தீர்கள். அப்படித்தான் பல லட்சம் மக்கள் ஓட்டும் அளித்திருக்கிறீர்கள். ஆனால் இடையிலே ஊர் திருவிழாவிலே இங்கே கிளுகிழுப்பைக்காரன் பொம்மையை காட்டி குழந்தைகளுடைய மனதை மயக்குவதைப் போல ஏதோ ஒன்றை காட்டி உங்களுடைய மனதை மயக்கிய காரணத்தினாலே திசை திரும்பிய வாக்காளர் பெருமக்களே, அண்ணன் அவர்கள் நாம் வெற்றி பெற வைப்பதற்கு தவறிவிட்டோமோ என்று இப்பொழுது வருந்திக் கொண்டிருக்கிறதையும் நாங்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறோம். எனவே நல்லதொரு வாய்ப்பை நீங்கள் இழந்து விட்டீர்கள். தேர்தல் பிரச்சாரத்திலே அண்ணாமலை அவர்கள், பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் மதிப்புமிகு அண்ணாமலை அவர்கள் கூறினார்கள். அவர் சொன்னதைப் போல தமிழ்நாட்டினுடைய அரசியல் இங்கே பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தலைகீழாக மாறும். அதை மாற்றுகிற சக்தி இங்கே இருக்கிற அண்ணன் TTV அவர்களுக்கு உண்டு. அந்த சக்தியை கொடுக்க போகிற மக்கள் தேனி மக்கள் என்று சொன்னார்கள்.
ஆனால் தேனி மக்கள் நாடே எதிர்பார்த்தது, அண்ணன் அவர்களை நீங்கள் எல்லாம் வெற்றி பெற வைக்க போகிறீர்கள், அதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்தியை அப்புறப்படுத்துவார், இங்கே துரோகிகளால் சீரழிக்கப்பட்டு வருகிற அண்ணா திமுகவை சீர்படுத்துவார், அந்த வாய்ப்பினை தேனி மக்கள் கொடுப்பீர்கள் என்று நாங்கள் நாடே எதிர்பார்த்தது, தமிழ்நாடு எதிர்பார்த்தது, இந்தியா எதிர்பார்த்தது. ஆனால் அந்த வாய்ப்பினை நீங்கள் நழுவ விட்டு விட்டீர்கள். இருந்தாலும் அப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் வருமா என்று எனக்கு தெரியாது. அதற்கு காலம்தான் பதில் சொல்லும். அப்படி காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்குமேயானால் மீண்டும் அந்த வாய்ப்பினை நீங்கள் நழுவ விடக்கூடாது, நழுவ விடக்கூடாது. அண்ணன் அவர்களுடைய வழியிலே இங்கே இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் நாங்கள் உறுதியெடுத்து சொல்கிறோம், உங்கள் பின்னாலே நாங்கள் அணிவகுத்து நீங்கள் சொல்லுகிற எந்த திட்டமாக இருந்தாலும் எந்த ஆணையாக இருந்தாலும் நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம். அதற்கு வருங்காலம் நம்முடைய காலம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.